ஏ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி மினி விழாக்கில் பார்த்துருப்பீங்க மக்களே, ராமேஸ்வரம் ட்ரிப்பை பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அரியமான் பீச் தான் மக்களே போயிட்டுருக்கோம். பாம்பன், தனுஷ்கோடி, ராமேஸ்வரம்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ அரியமான் பீச் போகிறோம். அரியமான் பீச் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நல்லா வைப் பண்ணி நான் டான்ஸ் ஆடிட்டே போயிருந்தேன் மக்களே. அப்படியே வைப் பண்ணி அரியமான் பீச் வந்து ரீச் பண்ணிட்டோம் மக்களே. நாங்கள் ரீச் பண்ண பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாட்டு டான்ஸ் ஆனதுக்கு வைப் பண்ணதுக்கு இன்னொரு அண்ணன் வந்து கூட டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கடற்கரையிலே நல்லா ஆட்டம் போட்டுருந்தோம் மக்களே. போய் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா பட்டாசு கையில் வச்சிருந்தோம். அந்த பட்டாசு வெடிக்கலாம்னு சொல்லிட்டு பசங்களாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ராமேஸ்வரம்லாம் சுற்றி பார்த்துட்டு வரதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு மக்களே. அரியமான் பீச்சுக்கு, அரியமான் பீச்சில் வந்து குளிச்சுட்டு அப்படியே ஆட்டம் போடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போய் கடற்கரையில் போய் காலை நனைச்சிட்டு அப்படியே சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்க போயிட்டோம். போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் இறங்கிட்டாங்க. நானாக குளிக்கலாம் மக்களே, தனியாக காலை நனைச்சிட்டு அப்படியே ஆட்டம் போட்டுட்டு இருந்தேன் மக்களே. அப்புறம் நான் கூட்டிட்டு போன ஃபுல் ஸ்பீக்கரை வச்சு நாங்கள் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம் கடற்கரையில். கிளைமேட்டு வேறு லெவல் மக்களே. ஏன்னா ஈவினிங் டயத்தில் செம்ம காற்று ஜில்லுன்னு இருந்துச்சு. இந்த ஈவினிங் டைம்லேயுமே கடற்கரை சூப்பராக இருந்துச்சு மக்களே. அந்த ஈவினிங் டைமில் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இந்த கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா வானத்தில் வந்து ஒரு மஞ்சள் கலரில் வந்து மேகம்லாம் அந்த சூரியன் மறைகிறது வந்து சூப்பராக இருந்துச்சு மக்களே. அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் ஸ்லோ மோஷனில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க மக்களே. எடுத்துகிட்டு அப்புறம் ப்ளூடூத் ஸ்பீக்கரை போட்டு நல்லா ஆட்டம் போட்டு டான்ஸ் போட்டுட்டு இருந்தோம். இந்த அரியமான் பீச்சில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இதோட மக்களை வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த மினி விழா கூட நம்ம ராமேஸ்வரம் ட்ரிப்பு வந்து முடிவடையுது மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.